நீங்க வேலைக்கு போறீங்க, வேலை ஸ்தலத்துல நீ லாயக்கு இல்ல, நீ ஒன்றுக்கும் உதவ மாட்ட, நீ வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு சொன்னா, அவன் யூஸ்லெஸ் சொன்னா அங்கதான் கர்த்தர் உங்களை யூஸ் பண்ண போகிறாரு. இங்க வந்திருக்கிற ஒரு சில பிள்ளைகளுக்கு, இங்க வந்திருக்கிற ஒரு சில மக்களுக்கு ஆவியானவர் சொல்கிறார், நீங்க கர்த்தர் உங்களோடு இருப்பாரானால் நீங்க வர வர கர்த்தர் மேல ரொம்ப அபரிவிதமான ஒரு நம்பிக்கை வச்சிருப்போம், விசுவாசம் வச்சிருப்போம், அன்பு வச்சிருப்போம். ஆனா யாராவது வந்து காதுல நம்மகிட்ட சொல்லுகிற பொழுது என்ன ஆயிரும், கர்த்தர் மேல ஒரு சந்தேகம், அவிசுவாசம் வந்துடும். இது யாருடைய வேலைன்னு கேட்டீங்கன்னா பிசாசுடைய வேலை. பிசாசு எதையும் உண்டாக்கலைங்க. முதல் அதை கவனிச்சுங்க, கவனிங்க, நல்ல காதுல கொஞ்சம் வாங்க. பிசாசு இந்த உலகத்துல எதையுமே உண்டாக்கல. எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் சிருஷ்டி கர்த்தர். ஆமென். ஆண்டவர் உண்டாக்கினதை பிசாசு கெடுக்கிறான், அவ்வளவுதான் வித்தியாசம். பிசாசு தாறுமாறு ஆக்குறான். அதே தாவீது சொன்னா எல்லாமே எங்க இருந்து வருது அப்படின்னு, பிசாசு வந்து தீமையை உண்டாக்குனான்னு சொன்னேன். பிசாசு நல்லதை உண்டாக்கல. பிசாசுக்கு நல்லது தெரியாது, அவனுக்கு நல்லதே தெரியாது. பாருங்க, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் தீமை தான். தீமை யாருக்கு வியாதியை கொடுக்கலாம், யாருக்கு கண்ணீரை கொடுக்கலாம், யாருக்கு வேதனையை கொடுக்கலாம், யாருக்கு துக்கத்தை கொடுக்கலாம், யாருக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், யாருக்கு போராட்டத்தை கொடுக்கலாம், யாருக்கெல்லாம் எதெல்லாம் கொடுத்தோம்னா இவெல்லாம் சோர்ந்து போயிடுவான், இவெல்லாம் என்ன பண்ணிடுவான், சோர்ந்து உட்காந்துருவான், அழுதுகிட்டு இருப்பான், ஜெபம் பண்ண மாட்டான், தேவனை தேட மாட்டான், பைபிளை நம்ப மாட்டான், பைபிளை வாசிக்க மாட்டான். இதை கொடுத்துட்டா இவன் டோட்டலா என்ன ஆயிடுவான், பஞ்சரு, டீப்பு பஞ்சர் போன மாதிரி காத்து போன டயர் போல ஆயிடுவான். இவனை அப்படி ஒரு சோதனை கொடுக்கலாம்னு சொல்லி பிசாசு அப்படி வந்து சோதனை கொடுப்பான் பாருங்க, காதுல பேசுவான் பாருங்க. பிசாசு நல்லது செஞ்சிருக்கான்னு சொல்லி ஒரு ஆள் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். ஏன்னா நான் அதுக்கு ஒரு சாட்சி. நேரம் சரியில்லை, கொடிய நேரம், தரித்திரம், அதாவது சனியும் பிடிச்சிருக்குது, ஏழரை நாட்டு சனியும் பிடிச்சிருக்குது, அது 28 வருஷம் 28 வருஷம் சனியும் பிடிச்சிருக்குது. உன் மகனுக்கு நேரம் சரியில்லை, என்னால் என்ன பண்ண முடியாது, உதவி செய்ய முடியாதுன்னு சொன்னதான். அப்பதான் எனக்குள்ள ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். நமக்குள்ள ஒரு கேள்வி, சில கேள்வியெல்லாம் கேட்கணும். ஆண்டவர் பிள்ளையா இருந்தால் சில கேள்வி நமக்குள்ள வரணும்.
அப்ப எனக்குள்ள கேள்வி, உதவி ஒரு தெய்வ, அப்பதான் நமக்கு ஒரு பிரச்சனைனா யார் உதவி செய்ய முடியும்? தெய்வம் தான் என்ன பண்ண முடியும்? உதவி செய்ய முடியும். ஆனா தெய்வமே முடியாதுங்குதே, தெய்வமே நேரம் சரியில்லை, நான் ஒதுங்கி நிக்கிறேன்னு சொல்லுதே. ஒதுங்கி நிக்கிற தெய்வம் எப்படி என் வாழ்க்கை கட்ட முடியும்? ஒதுங்கி நிற்கிற தெய்வம் எப்படி என்னுடைய கடன் பிரச்சனை தீர்க்க முடியும்? ஒதுங்கி நிற்கிற தெய்வம் எப்படி எனக்கு வந்து உதவி செய்ய முடியும்? என் வாழ்க்கையில இருக்கிற இருளை, என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை, என் வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகளை, போராட்டங்களை, கவலைகளை, கண்ணீரை, கடன் பிரச்சனையை ஒதுங்கி நிற்கிற தெய்வம் எப்படி எனக்கு உதவி செய்ய முடியும்? இந்த கேள்வி வரணுங்க. அப்பதான் எனக்கு கேள்வி வந்துச்சு, எப்படி அது உதவி செய்ய முடியும்? சர்ச்சுக்கு அப்பதான் 3 வாரம் போயிருக்கிறேன் நான். உடனே ஆண்டவர்கிட்ட போய் முழங்கால் படி இட்டு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நீங்க நல்லவர் என்று நான் கேட்டிருக்கிறேன். முழங்கால் படிட்டு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணேங்க, எல்லா பிரச்சனையும் மாறி போச்சு. அப்பதான் தெரிஞ்சு கொண்டேன், ஜீவிக்கிற தேவன், உயிருள்ள தேவன், மனுஷன் கூப்பிடுகிற பொழுது எவ்வளவு நெருக்கத்துல இருந்தும், கண்ணீர்ல இருந்தும், கவலையில இருந்தும் பிதாவை நோக்கி கூப்பிடுகிற பொழுது உதவி செய்கிற தேவன் இயேசு என்பதை தெரிந்து கொண்டேன். நீங்க வளருவதற்கு, நீங்க முன்னேறுவதற்கு, நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பதற்கு எதெல்லாம் எதிராய் ஒரு தீர்மானம் எடுத்து நீங்க வாழுகிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, அந்த காரியத்துக்கு எதிராய் ஒரு கிரிய வேலை செய்து, ஒரு ஆவி வேலை செய்து அப்படின்னால நீங்க சோர்ந்து போய் விடக்கூடாது, தோண்டு போய் விடக்கூடாது, மூலையில் உட்கார்ந்து அழுகக்கூடாது. அப்போ ஒரு காரியம் உங்களுக்கு புரியணும். என்ன புரியணும்? கர்த்தர் ஜெபத்தை கேட்டு இருக்கிறாரு, இது நடக்க போகிறது. இது நடக்க போறதுனால பிசாசு என்ன பண்றான்? தடை செய்யறான்னு சொல்லி ஒரு விசுவாசம் உள்ள வரணும். ஆமே. ஒரு காரியம் எதிராக நடந்த உடனே நீங்க சோர்ந்து விடக்கூடாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது பிசாசு நம்மளுக்கு எதிராக பேசுகிறானோ அதை கர்த்தர் அது நடக்க போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். நீங்க வேலைக்கு போறீங்க, வேலை ஸ்தலத்துல நீ லாயக்கு இல்ல, நீ ஒன்றுக்கும் உதவ மாட்ட, நீ வந்து யூஸ்லெஸ் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, கர்த்தர் அவன் யூஸ்லெஸ் சொன்னா அங்கதான் கர்த்தர் உங்களை யூஸ் பண்ண போகிறாரு. நான் சொல்லுகிறேன், இங்க வந்திருக்கிற ஒரு சில பிள்ளைகளுக்கு, இங்க வந்திருக்கிற ஒரு சில மக்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொல்லல, ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்க கர்த்தர் உங்களோடு இருப்பாரானால், கர்த்தர் உங்களோடு இருப்பாரானால் நீங்க வர வர கடவுளை தேட தேட, ஆராதிக்க ஆராதிக்க, வசனத்தை கேட்க கேட்க, அந்த விசுவாச வசனத்தை வாயில பேச பேச, நான் சொல்லுகிறேன், விருத்தி அடைவீர்கள்.